வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா மாங்காய் சாம்பார் வைக்க போகிறேன். பருப்பு வேக போட்டுட்டேன், மாங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாதம் குக்கர்லேயே வச்சுட்டேன் பாட்டி. பருப்பு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நூறு கிராம் பருப்பு வேக எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். வேறு ஒன்றுமே நான் போடலை. பார்த்திங்கன்னா மூணு தக்காளி வச்சுருக்கிறேன், ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் வெள்ளை வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இதுதான் வச்சு சாம்பார் வைக்க போகிறேன். காயெல்லாம் போடாமல் புளி ஊற்றாமல் சாம்பார் வைக்கிறேன் பாட்டி. பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்துருச்சு. இப்போ எடுத்து அந்த அடுப்பில் வச்சுட்டு தாளித்து விட்டுறலாம். பக்கத்து அடுப்பில் வச்சிட்றேன். இது வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். அதில் ஒன்றரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். பொரியட்டும். பாருங்க, பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். வெள்ளை வெங்காயம் ஒரு நாலஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். உரித்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு வர மிளகா வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு கொஞ்சம் மத்தில் கடைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பருப்பு, இந்த அளவுக்கு வெந்திருக்குது, மலர்ந்துருச்சு நல்லா. கொஞ்சம் லேசாக கடைஞ்சிக்கலாம், மத்து போட்டு கடைஞ்சிடணும். நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். லேசாக கடைஞ்சால் போதும், ரொம்ப கடைய வேணாம். பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதுக்கு நான் பூசணிக்காய் வறுவல் தான் செஞ்சுருக்கிறேன். ஏற்கனவே நான் நிறையா பூசணிக்காய் போட்டிருக்கிறேன், உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும், அதனால் காமிக்கலை. நான் பூசணிக்காய் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். பூசணிக்காயும் கொய்யாக்காய் துவையலும் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினோன்னா மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள்லாம் நான் பருப்புலேயே போட்டிருக்கிறேன், போட வேணாம் மஞ்சத்தூள். பெருங்காயம் பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, புளி ஊற்றாதீங்க. இந்த மாங்காயும் ஒரு மாங்காய் தான் கிடந்துச்சு மரத்தில், அது கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்தது, அதனால் அதை சாம்பார் வச்சிருவோன்ட்டு வச்சுருக்கிறேன். இனி அடுத்த வருஷம் தான் மாங்காய் காய்க்கும். இன்னும் ஒரு மாங்காய் வந்து சாம்பார் வச்சுருவோம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். அதுலேயும் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், மீன் குழம்பு வச்சா போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், இது கூடயே போட்டுக்கலாம். வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், வதங்கட்டும். வந்து பார்ப்போம். பெருங்காயம் ஊற்றணும் இல்லையா, அது பிடிக்குது. நல்லா தக்காளி பழத்தோடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா மாங்காயை போட்டுடலாம். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வச்சிருவோம். ஒரு மூணு செகண்ட் வேகட்டும், மூணு மூணு நிமிஷம் வேகட்டும். பார்த்திங்கன்னா பருப்பு எடுத்து இந்த அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்ருக்கோம் இல்லையா, மாங்காய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த தாளிப்பை அதில் கொட்டிக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போடாதீங்க. பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன், அதுவே போதும். பார்த்திங்கன்னா தாளிப்பு கொட்டிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஊற்றிக்கிடுவோம். உப்பெல்லாம் இதிலே போட்டுட்டேன் பார்த்து, உப்பு போட வேணாம்.
இந்த சாம்பார் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. அப்பளம் பொரிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை நான் கொஞ்சம் கொதிக்க வச்சு ஊற்றுறேன். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம சாம்பார் இவ்வளோ தூரம் நம்ம தாளித்து எல்லாம் விட்டது வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் கொதிக்க விட்டு தான் ஊற்றணும். சுடு தண்ணி பாட்டி எப்போவுமே போட்டு வச்சுருப்பேன். இன்றைக்கி சிம்பிளாக செய்கிறோன்றது நான் சுடு தண்ணி வெறும் சாம்பார் மட்டும் பொரியல் சாம்பார் தானே செய்கிறோன்ட்டு சுடு தண்ணி வைக்கலை பாட்டி. அப்படி சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். இந்த மாதிரி கொதித்து நம்ம தாளித்து விடுறது குழம்புல வந்து பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதோடைய ருசியே கெட்டு போயிடும். திரும்பி அந்த பச்சை தண்ணி பேலன்ஸ் ஆகி திரும்பி அது கொதித்து வரும்போது நம்மளுடைய அந்த போட்ட மசாலாவோட ருசியெல்லாம் போயிடும். அது கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை எடுத்து ஊற்றிக்கிறேன். கொதிச்ச அப்புறம் தான் ஊற்றணும். பச்சை தண்ணி எக்கா அந்த கொண்டும் குழம்புல ஊற்றாதீங்க. அப்படி குழம்புல தண்ணி ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஊற்றும் போது அதுவும் கரெக்டாக கொதித்து வரும். சுட சுட நம்ம தண்ணி ஊற்றினோம்னா அதுவும் கொதித்து வரும். அப்போ பேலன்ஸ் நல்லா கரெக்டாக இருக்கும். சும்மா நம்ம தான் குழம்பு வச்சோம், நம்ம தான் சாம்பார் வச்சோம், நம்ம பொரியல் பண்ணோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதையும் நம்ம ரசித்து ருசித்து செய்யணும். பாட்டிக்கெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். புதுசாக செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இது இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அவங்க அவங்க நாங்கள்லாம் போய் எங்கள் இஷ்டத்துக்கு செ சமைப்போம். எப்படி சமைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், கரெக்டாக வந்துடும். அதனால் புதுசாக சமைக்கிறவங்க இப்படிலாம் கற்றுக்கோங்க. ஓகேவா? பாட்டி எதுவுமே உங்களை குறையாக சொல்லலை. இந்த இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அது நல்லாயிருக்குன்ற சொல்கிறேன். பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டேன். இதுக்கு மேலே கொதிக்க வேணாம், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். சாம்பார் ரெடி. இந்த மாதிரி மாங்காய் சாம்பார் இந்த மாதிரியும் வைப்பேன். புளி ஊற்றியும் பாட்டி ரெண்டு மூணு வீடியோ என் வீடியோ பாருங்கள். புளி ஊற்றி மாங்காய் சாம்பார் வைக்கிறதையும் காமிச்சிருக்கிறேன். இது புளி ஊற்றாத மாங்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளமும் ஒரு பொரியலும் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.